திமுக, அதிமுக அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் எல்லா இடங்களிலுமே இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அது மட்டும் இல்லாமல் அது எல்லா தொகுதிகளிலுமே வாக்கு வங்கியை பெற்றிருக்கிற ஒரு கட்சி. இது வந்து தனியாக நிரூபிக்கப்படாட்டாலும் இந்த சமீபத்தில் நடந்த தேர்தல்கள் மூலிமா நமக்கு அது தெரிய வருகிறது. 2026இல் விசிக எந்த கட்சியில் எந்த கூட்டணி கட்சியில் இருக்கோ அந்த தான் ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை திருச்சியில் நடைபெற்ற பேரணியில் வந்து எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. வழக்கம் போல் இல்லாமல் 2026 தேர்தல் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தேர்தலாக இருக்கும். அது கூட்டணியில் அதே கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் தொடர்கிறார்களா, இல்லை வேற ஒரு கூட்டணி அமைச்சு அந்த கூட்டணி ஆட்சி அமைக்கப்படுதா அப்படிங்கிறதும் நம்ம 2026 தேர்தலில் தெரிய வரும். ஆனால் இப்போ உள்ள நம்மளுடைய அரசியல் கணிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026 தேர்தலில் திமுகவுடன் தான் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட்டி ஸ்ட்ரென்த் அப்படிம்பாங்க, ஒற்றுமையே நமக்கான பலம். ஏன்னா சமத்துவத்தை சமூக நீதியை காக்கிற அனைத்து கட்சிகளுமே திமுக தலைமையிலான, அதாவது தேசிய அளவில் காங்கிரஸ் தலைமையிலான ஒரு இந்தியா கூட்டணியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் ஒரு திமுக தலைமையிலான ஒரு கூட்டணியில் ஜனநாயக சக்திகள் வந்து இணைஞ்சிருக்காங்க. இவங்க வந்து அதிமுகவோட போயிடுவாங்களா, இல்லை இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்க விஜய் கூட போயிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வந்து தேவையில்லாது. ஏன்னா ஜனநாயக கட்சிகள்லாம் ஒன்றிணைஞ்சு ஒரு கூட்டணியாக தொடர்ந்து வெற்றியை பெற்றுட்டு வராங்க. அந்த கூட்டணியை தான் தொடரும் அப்படிங்கிறது நம்ம கருத்து. அது மட்டும் இல்லாமல் வருகிற 2020 தேர்தல் திடீர் திருப்பங்களும் ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறதையும் இதன் மூலியம் நம்ம தெரிவிக்கிறோம்.